என் வீட்டு ட்ராகன் ஃப்ரூட் செடியில் ஒருத்தங்க உட்காந்துருக்காங்க பாருங்கள். இவங்க தேரை. இந்த தேரை நம்மளை எந்த ஒரு தீங்குமே செய்யாது. இது வரைக்கும் யாரையும் தேரை கடிச்சதுன்னு சொன்னது கிடையாது. இது ஒரு தவளை இனத்தை சேர்ந்தது தான். நைட்டில் மட்டுமே வேட்டையாடுற ஒரு உயிரினம் இந்த தேரை. இப்போது நம்ம எந்த ஒரு விஷ ஜந்துக்களுக்குமே நம்ம அவங்களுக்கு தீங்கு விளைவிச்சா மட்டும்தான் அவங்கள நமக்கு ஆபத்து அப்படின்னு ஒரு நிலை வரும்போது தான் நம்மளை அவங்க தாக்குவாங்க. அதனால் நம்ம எந்த உயிரினத்துக்குமே தீங்கு விளைவிக்காத வரைக்கும் நமக்கு அவங்களால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதனால் நம்ம உயிர்களை நேசிப்போம், அவங்களோட உயிரை காப்பாற்றுவோம். ஓகே, பாய். நீங்களும் இந்த மாதிரி உயிரினங்கள் கிட்ட அன்பாகவும் பாசமாகவும் நடந்துக்கிட்டாலே அவங்க நம்ம மேலே 100% பாசத்தை காட்டுவாங்க. ஓகே, பாய். இவங்க டெய்லி இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவங்க ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு உயிரினம், தவளை இனம். Okay, bye.